வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான காலேஜில் வந்து மூணு மாதம் ஃப்ரீ கோர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு மேனேஜ்மெண்ட் ப்ரொஃபஷ்னல், அதாவது திடக்கழிவு மேலாண்மை அப்படிங்கிற ஒரு பயிற்சி தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நம்மளை நாம் தூக்கி போடுற குப்பையிலேருந்து எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கற்றுக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரீ கோர்சஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய சுற்றுச்சூழல் தகவல் விழிப்புணர்வு திறன் மேம்பாடு மற்றும் வாழ்வாதார திட்ட மைய ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் டீன் வாசு வாசுதேவன் பேராசிரியர் ராமலிங்கம் சந்திரசேகர் கூறியதாவது, புதிய தொழில்நுட்பங்கள் நுண்ணுயிரியல் வாயிலாக மக்கும் கழிவுகளையும் மறுசுழற்சி வாயிலாக மக்காத கழிவுகளையும் சிறந்த முறையில் மேலாண்மை செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கி போடுற வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எப்படி வந்து மக்க வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட கோ இதோட படிப்பு, இந்த கோர்ஸோட படிப்பு. ஸோ இதில் வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் குறித்து மூன்று மாதம் இலவச பயிற்சி முகாம் கல்லூரியில் நடக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு உணவு, தங்குமிடம் அனைத்துமே இலவசம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சுயதொழில் துவங்கும் வாய்ப்புகள் இதில் அதிகம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆர்வம் உள்ளோர் ஒரு வெப்சைட் ஐடி கொடுத்துருக்காங்க, நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த இணையதளத்தில் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு nine double four two four one nine three one six அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தியாகராஜா கல்லூரியில் தான் நடைபெறுகிறது. திருப்பரங்குன்றம் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் சுற்றுச்சூழல் தகவல் விழிப்புணர்வு திறன் மேம்பாட்டு வாழ்வாதார திட்ட மையத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடக்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு உண்டான வெப்சைட் ஐடியும் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதில் உங்களை பற்றின பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எலிஜிபிளாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு அவங்களே கான்டாக்ட் பண்ணி கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு இன்விடேஷனும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நாம் தூக்கி போடுற குப்பையிலேருந்து அதை எப்படி வந்து மேனேஜ் பண்ணி அதை வந்து எப்படி பணமாக ஆக்கலாம் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஊரில் குப்பைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதை வந்து எப்படி வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணி அதை பணமாக ஆக்கணுங்கிற ஒரு கோர்ஸ் வந்து ஒரு சூப்பர் கோர்ஸ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அமையும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ கோர்சஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.